அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பதிவுங்க. எப்பொழுதெல்லாம் தண்ணீர் குடிக்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்க, உலகமே உங்கள் வசமாகும். அதாவது அனைவரையும் வசீகரம் பண்ணக்கூடிய அற்புதமான பவர் உங்களிடம் தோன்ற ஆரம்பிக்கும். எங்கே போனாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு வசீகர தோற்றம் ஏற்படும். அனைவருமே உங்களை கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த ஒரு மந்திர வார்த்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. எப்பொழுதெல்லாம் தண்ணீர் குடிக்கிறீங்களோ அப்போ மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். இது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாற்றி தரக்கூடியது. சில பேர் வெளியில் எங்கே போனாலும் ஒரு மரியாதை கிடைக்க மாட்டேங்குது, அவமானம்தான் மிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என் பேச்சை யாருமே வீட்டில் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய பேச்சுக்கு மதிப்பே இல்லாமல் இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதே போல் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், அடிக்கடி யாராவது சண்டை போடுறாங்க, இல்லை பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலும் சரி, குழந்தைகளாக இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வசமாகக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வார்த்தை அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்லக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான மந்திர வார்த்தை இது வந்து அனைவரையும் வசியமாக்கக்கூடியது. போகிற இடத்துலலாம் நமக்கு வந்து அதாவது நம்ம பேசலினாலும் நம்மளை பார்த்த உடனே நம்மளுடைய முகத்தை பார்த்தாலே ஒரு வசீகரம் ஏற்பட்டு அவங்களே தானாக வந்து பேசுவாங்க. நம்மளுடைய பேச்சுக்கு எதிர் பேச்சே இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு அனைவரையும் வசியம் பண்ணக்கூடிய ஒரு மோகினியோடைய மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அனைவருமே ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அதாவது எப்பொழுதெல்லாம் தண்ணீர் குடிக்கிறீங்க பாருங்கள், காலையில் எழுந்திரிச்சு தண்ணி குடிப்பீங்க, அடுத்தது சாப்பிட்டுட்டு தண்ணி குடிப்பீங்க. அதுபோல் எப்பொழுதெல்லாம் நீங்கள் தண்ணீர் குடிக்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை சொன்ன சொன்னால் போதும். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா அந்த நாளை விட்டுடுங்க. மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லிட்டு குடிக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தா மட்டும் அந்த ஒரு நாளை விட்டுட்டு மறுநாள்லேருந்து தாராளமாக சொல்லலாம். அடுத்தது அதாவது எந்த இடத்துல இருக்கீங்களோ எப்பொழுதெல்லாம் தண்ணீர் குடிக்கிறீங்களோ அப்போ நீங்கள் சொன்னால் போதும். அது என்ன அந்த வசீகர மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ மோகினியை சர்வலோகம் மே வசி குரு ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ மோகினியை சர்வலோகம் மே வசி குரு ஹும் பட் ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் தண்ணீர் குடிக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய இரண்டு கையிலையும் வச்சுட்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை அந்த தண்ணீரை பார்த்து பதினோரு முறை நீங்கள் ஃபோனில் கூட இந்த வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணீர் குடிக்கும்போது இந்த மந்திரத்தை பார்த்து பதினோரு முறை சொ அந்த தண்ணியை பார்த்து சொல்லிவிட்டு குடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் பார்க்க போயிடலாம். நீங்கள் மதிய நேரத்தில் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னாலுமே அந்த தண்ணீரை பார்த்து நீங்கள் சொல்லிவிட்டு குடிங்க. சப்போஸ் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாட்டர் பாட்டில் வச்சுருப்பீங்க.
அப்போ எப்போ தண்ணி எடுத்து குடிக்க போகிறீங்களோ அப்போ இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே அந்த தண்ணீரை பார்த்து ஒரு பதினோரு முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை குடிச்சிடுங்க. இது போல் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக உலகத்தில் இருக்கிற அனைவருமே உங்கள் சொல் பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. அனைவரையும் வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மோகினி மந்திரம் இது. வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் குடிக்கும்போது மட்டும்தான் சொல்லணும்னா, இந்த தண்ணீரில் நம்ம சொல்லும்போது தண்ணீர் வந்து நம்ம சொல்கிறத அனைத்தையும் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தண்ணீருக்கு உண்டு. அதனால தான் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தண்ணீரை பார்த்து சொன்னதுக்கப்புறம் குடிக்க சொல்லியிருக்கோம். இப்படி நீங்கள் குடிச்சிட்டு வர வர உங்கள் முகத்தில் நல்ல ஒரு வசீகரத்தன்மை ஏற்படும். நீங்கள் சொல்லும்போதே உங்கள் பேச்சை வந்து அவங்களுக்கு கேட்க தான் தோணும். அதை அதை வந்து எதிர்த்து பேசுகிறதுக்கு அவங்களுக்கு மனசே வராது. உங்களுடைய சொல் பேச்சை அனைவரும் கேட்க ஆரம்பிப்பாங்க. அதே போல் போகிற இடமெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை மதிப்பு ஏற்படும். ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ஆன்லைனில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மரியாதை மதிப்பு ஏற்படும். உங்களுடைய பேச்சை அனைவரும் கேட்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உலகமே உங்களுடைய வசமாகும். உங்களுடைய முகம் வந்து வசீகரத்தன்மை, நீங்கள் ஒரு வசீகரத்தன்மை பெற்றுடுவீங்க இதை சொல்ல சொல்ல. அதனால் இதை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். எத்தனை நாட்கள் சொல்லணும்னா வாழ்நாள் முழுவதுமே சொல்லலாம். குறைஞ்சது ஒரு இருபத்தி ஒரு நாள் இல்லை நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லுங்கள். இப்படி அந்த தண்ணீரை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வரும்போது உங்கள் குழந்தைகள், உங்கள் கணவர், உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவருமே உங்களுடைய பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு எதிர் பேச்சு என்பதே உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. இதை வந்து நீங்கள் முழுக்க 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 நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தே தீரும். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. வெளியில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், வீட்டில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். இதை வந்து உங்கள் வாயால் யாரிடமும் நீங்கள் சொல்ல வேணாம். அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இது போலலாம் நான் வந்து தண்ணீரில் வந்து இந்த வசீகரன் மந்திரத்தை சொல்கிறேன் அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டுகிட்டையோ இல்லை உங்கள் கணவர்கிட்டையோ யாருக்கிட்டேயுமே இதை வந்து நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே ரகசியமாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலனை கொடுத்தே தீரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். ஏதாவது ஒரு வாட்டர் பாட்டில் இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு கேனில் தண்ணி வச்சுருப்பீங்க, ஜக்கில் வச்சுருப்பீங்க. அந்த ஜக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிவிட்டு உங்கள் தலைக்கு பக்கத்தில் வச்சுடுங்க. நீங்கள் வந்து நைட்டு வந்து எப்பொழுதெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அப்பையும் குடிச்சிக்கலாம். இல்லை காலையில் எழுந்திரிச்சு அதில் இருக்கக்கூடிய தண்ணீரையும் நீங்கள் குடிக்கலாம். இப்படியும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இப்படி செய்யும்போது நிச்சயமாக நல்ல பலனை மிக விரைவிலே ஒரு இரண்டு மூன்று நாட்களிலே நல்ல பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசீகரத்தன்மை ஏற்படும். அனைவரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தெய்வீக தன்மை உங்களுடைய முகத்தில் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.